என்ற பேர் முத்துலிங்கம், முத்தியாங்காட்டில் முத்துலிங்கம் சந்திரகுமாரி என்ற பேர். எந்த மகனும் அந்த பரா மகனும் எந்த மகள்ற மகனும் பேர பிள்ளையும் ரெண்டு பேரும் அது எங்கள் 4 பேர் 5 பேர் போன இடத்துல ஒரு ஆள் தண்ணிக்குள்ள கரையில் நின்றுருக்காங்க. இவங்க ஆமி தான் அவியலை கூப்பிட்டது. ஃபோன் பண்ணி அவங்களோட நம்பரெல்லாம் எல்லா இடத்துக்கும் கொடுத்துருக்கோம். ஆமி தான் அவியலை கூப்பிட்டது, தகரம் தாரம் வாங்கன்னு சொல்லி இத்தனை மணிக்கு. அப்போ வீட்டில் இருந்து அவர் 9 மணிக்கு வெளிக்கிட்டு போயிருக்காரு.
எப்போ? வெள்ளிக்கிழமை இரவு 9 மணி, வியாழக்கிழமை இரவு.
வியாழக்கிழமை இரவு 9 மணிக்கு. வியாழக்கிழமை இரவு 9 மணிக்கு போயிருக்காரு. அப்போ நான் போனது அந்த எங்களுக்கு தெரியாதானே. அப்போ போய் அங்கே வேற இராணுவத்தை கண்டு அவங்க மாறி இவங்க களவெடுக்க தான் வந்திருக்காங்கன்னு அவங்களுக்கு சொல்லி பெரிய இராணுவம் வந்தோடனே இவங்க பயந்துட்டாங்க. இவங்க களவெடுக்க தான் வந்துட்டாங்கன்னு கதையை மாற்றி அவங்கள திரத்தி வேற அவங்க தண்ணிக்குள்ள குதிச்சது உண்மை. தண்ணிக்குள்ள குதிச்சோடனே 2 பேர் அவங்கள அந்த பராமானும் செத்தவரும் எங்களோட அடி வாங்கின இந்த பேரனும் அவங்க 2 பேருக்கும் நீந்த தெரியாது. அப்போ இந்த பேரன் நெஞ்சிருக்கான் தண்ணி குடிச்சிருவோம்னு சொல்லி வயிற்றுல கரையில இருந்திருக்கிறார். இவரை அந்த மச்சாங்காரன் கொண்டு போய் கொஞ்சம் தண்ணியில விட அவர் பார்த்துருக்காரு. சுற்றி வர இராணுவம் நிற்க தண்ணிக்குள்ள கரையால் எங்கேயுமே போயிடாது. அவர் சொல்லிருக்காரு, நீ போய் வள்ளத்தை எடுத்துட்டு வாயான்னு சொல்லிட்டு இவரை நிப்பாட்டிட்டு போயிருக்கிறான் அவர். அப்போ அந்த பேரன் கரையில நின்ற பேரனை வந்து டோச்சி பிடிச்சி தேடி அடிச்சிருக்கிறாங்க. அடிச்ச இவனுக்கு அடிய 3 பேர் சேர்ந்து கீழே கிடத்தி அடிக்க இவன் காலால் உதஞ்சிட்டு ஓடி வரைக்கல இவர் நினைச்சிருக்காரு, ஓடி வந்திருக்காரு தண்ணிக்குள்ள இருந்தவர். அவரை மறிக்கிறதுக்கு தானே ஓடி வந்தேன்னு சொல்லி அவன் சொல்றான். எங்களை பேரன் சொல்றான், தன்னை மறிச்சு பிடிக்கத்தான் ஓடி வந்தது, இவனுங்க அடிச்சு கொல்லுவாங்கன்னு சொல்லி நினைச்சிருந்தா அவர் தண்ணிக்குள்ள பாஞ்சிருக்க மாட்டார் தானே, அடிக்க இவங்க ஆமி பக்கம் வந்திருக்க மாட்டானே. அப்ப அவரை வந்து ஒரு இரும்பு கம்பியால் அடிக்கல அவர் பார்த்துருந்துருக்காரு. பார்த்ததோட இவர் பயத்துல ஓடி வந்திருக்காரு. அவங்கள தள்ளி விழுத்திட்டு ஓடி வந்திருக்காரு, உதஞ்சி தள்ளிட்டு.
ஆமி இரும்பு கம்பி அடிக்க உங்களோட பேரன் பார்த்தவர்.
ஓ, ஒரு அடி விழுந்திருக்கு அவருக்கு. இவர் தண்ணிக்குள்ள வந்து கொண்டிருக்கக்குள்ள அடிச்சிருக்கிறாங்க. அப்ப இவர் அதை பார்த்துட்டு ஓடி வந்து அடியை வாங்கிட்டு இவர் தள்ளி தான் விழுத்தி ஓடி வந்திருக்காரு. ஓடி வந்து ஒரு கரைக்கு ஓடி வரைக்குள்ள திரத்தி வந்திருக்கிறாங்க. இவர் அதுக்கு பிறகு அந்த செத்தவருக்கு என்ன நடந்துச்சு கபிலனுக்கு பேரனுக்கு தெரியாது.
தெரியும்.
ஓடி வந்தவரை திருப்பி திரத்தி வந்து பிடிச்சி அவங்களோட அந்த ஒரு முன்னுக்கு ஒரு கொட்டில் மாதிரி ஒன்று இருக்கு, அதில் வச்சு அடி அடின்னு அடிக்கக்குள்ளதான் பக்கத்துல வீடுகள் இருக்கு, கிராமஸ்தானம் தானே. அந்த வீட்டுல இருந்து ஃபோன் பண்ணி தான் எங்களோட மகளுக்கு சொன்னது இப்படி சார்.
என்ன நேரம் வரும்?
அப்ப ஒரு 11:30 வரும் எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிக்கல. அப்ப இங்க இருந்து ஓடி எல்லாரும் சனம், அது கணக்கு கிராம சனம் ஒரு 10 குடும்ப சனம் இருக்கும், அங்க ஓடிட்டு எல்லாருமே. ஓடுனா ஓடி பார்த்தா எங்களோட பேரனை தான் வச்சு அடி அடின்னு அடிச்சு கொண்டு இருக்காங்க. அப்ப நாங்க போய் கேட்கிறோம் வீடிய, ஓ அடிச்சு கொண்டு இருக்கிறாங்க வெறும் மேலோட.
நீங்கள் கண்ணால் பார்க்க ராணுவம் அடிச்சு கொண்டு வந்தோம். எத்தனை ராணுவம்?
அது ஒரு 30 பேர் இருக்கும் அவடத்துல நின்றவிய. அந்த வீடியோ இருக்கு எங்களோட மகள்ற போன்ல.
குழுமி நின்று அடிச்ச என்னத்தை அடிச்சவங்க?
ஓ இல்லைமே நின்று அடிக்கிறாங்க வெறும் மேலோட. இவ்வளவு பெரிய கொட்டை நல்லா நிக்கிறாங்க, அதால அடிக்கிறாங்க. மற்றது மூங்கி தடியால் அடிச்சிருக்கிறாங்க முதுகுல.
இரும்பு கம்பியால் அடிச்சிருக்காங்க. இந்த பின்பக்கம் பக்கில அடிச்சு வாயில இடிச்சு பொடியனுக்கு இன்னும் வாய் துறக்கல, ரெண்டு பக்கம் வாயில இடிச்சு இதெல்லாம் நோவு பிள்ளைக்கு நாங்க நிக்கத்தக்கனையே எங்களுக்கு முன்னால அடிச்சு இழுத்து கொண்டு போறாங்க உள்ளுக்கு கொண்டு போறது. இப்ப நாங்க என்ன பறிச்சு ஆளை உள்ளுக்கு பூந்து அவங்கள தள்ளி விழுத்திட்டு நாங்க பறிச்சுட்டு வந்து வெளியில விட எங்களை மீறி திரட்டி வந்தவங்க நியாயமான தூரம் அரை கிலோமீட்டருக்கு கூட திரட்டி வந்துட்டாங்க.
பிடிக்கிறது.
ஓ திருப்பி பிடிக்கிறதுக்கு அவரை பிடிக்க சரி நாங்க விரட்டி வர எங்களோட பிள்ளைகள் நாங்கெல்லாம் போய் அப்ப என்னத்துக்கு நீங்க தானே வர சொன்ன, நீங்க ஏன் இப்ப இவைகளுக்கு அடிச்ச நீங்கன்னு கேட்க அவ சொன்ன கதை என்னன்னு கேட்டா, ஏன்னா இவருக்கு மட்டும் அடிக்கல இன்னொரு ஆளுக்கு அடிச்சிருக்கோம், அவரை விடியறது கடையில தேடி பிடிங்க, அவர் தப்ப மாட்டார். அவங்க சொன்ன கதை எங்கள்கிட்ட சொல்லி போட்டு அவங்க போயிட்டாங்க. நாங்கள் இப்போ ஓடி வந்து எங்களோட பிள்ளைய கேட்டால் என்ன யாருப்பா போனதுன்னா இன்னார காண இல்லை, இன்னார காண இல்லை. அதுக்கு பிறகு பார்த்தா அப்போ அதுக்கு பிறகு திருப்பி என்னஞ்சோம் எங்கேயும் அடிபட்டு பிள்ளைய எல்லாமே கிடக்குதோமா இங்கே இங்கேன்னு சொல்லி இந்த குளம் குளமா காடு பத்த பத்தியா எல்லாம் தேடியாச்சு. எல்லாம் தேடி இல்லை இல்லை அன்றைக்கே இரவு நாங்கள் விட்டு கொடுக்க இல்லை.
நீங்கள் தேடுறது இப்போ அடுத்த நாள் விடிய அன்னைக்கு இரவே. இரவு.
அடுத்த நாள் அப்பயே தேடுறோம். அப்பயே தேடிக்கல ஒரு 2 மணி இருக்கும். திருப்பி எங்களோட அந்த பொடிகளுக்கு வந்து சொன்னாங்க, எங்களோட சொந்தக்கார பிள்ளை எங்களோட பேர பிள்ளைய இது நாங்கள் இனி இதை தேடி வேலையில திருப்பி போய் ஒருக்கா கேம்பில் கேட்போம், எவ்விடத்துல அடிச்சு அவரை விட்டீங்கன்னு கேட்போம். வாங்கன்னு திருப்பி முன்பக்கத்தால கேம்புக்கு போகிறோம். பின்பக்கத்தால போகிறோம் சரியில்லை, ராணுவ கேம்புக்கு முன்பக்கத்தால போகிறோம். முன்பக்கத்தால போய் கேட்க அவங்க சாமான் ஏற்றி கொண்டு இருக்காங்க தென்பிலுக்கு அண்டனாப்பட்டிக்கு சாமான் ஏற்றுறாங்க. இப்போ போய் கேட்டோம் நாங்கள், சரி அங்கே வாங்க சரிண்டா. அவருக்கு ஏட்டால வரையில ஒரு கம்பி கரையில வந்து வெளியிலையும் வரல, உள்ளுக்கு நின்று தான் சொன்னார். கம்பி கரையிலேருந்து என்னன்னு கேட்டார். நாங்கள் சொன்னோம், நீங்கள் சொன்னீங்க தானே ரெண்டு பேர்த்த அடிச்சிருக்க மாட்டே, ஒரு ஆளை நாங்கள் உங்கள்கிட்ட வந்து பறிச்சுட்டு போயிட்டோம், நம்ம மற்றவரை காணையில அவர் எங்க எந்த சம்பவம் அவர் அடிச்ச இடத்துல சொல்லுங்கன்னு சொல்லி. அதுக்கு பிறகு திருப்பி சொல்றாங்க, நாங்கள் அடிக்க இல்லை, இவரை நாங்கள் பிடிக்கல, அவர் ஓடிட்டார், தண்ணிக்குள்ள பாஞ்சு ஓடினாரு, எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியாச்சு. சரின்னு சொல்லி அப்போ நாங்கள் நினைச்சோம், சரி நாங்கள் சொன்னோம், இப்போ நீங்கள் தான் உங்களை தான் சந்தேகமா இருக்கு, நீங்கள் தானே சொன்னீங்க, நீங்கள் வர சொல்லி தானே அவங்க வந்தது, இவ்வளோ காலத்துக்கு நீங்கள் வந்து வர சொல்லி வந்தோ இல்லை சும்மா வந்தோ காமி கேம்பில் எப்படி சாமான் எடுத்து ஆமி அடிச்சேன்னு சொல்லி நாங்கள் கேள்விப்படலையே, இப்போ நீங்கள் தானே இப்போ தானே செஞ்சுருக்குறீங்க அப்படின்னா நாங்கள் பொலிசுக்கு சொல்ல போறோம். நீங்கள் தாராளமாக பொலிசுக்கு சொன்னால் பொலிசுக்கு அதில் 2:40 இருக்கும் ஃபோன் பண்ணிக்க, இரவு வியாழக்கிழமை இரவு 2:40 இருக்கும். இந்த நாள் அந்த பொடி செத்துட்டு இப்போ 2:40க்கு வரும் சொல்லிக்கல. அப்போ இருந்து நாங்கள் ஃபோன் பண்ணி விடிய 6 மணிக்கு ஃபோன் பண்ண சொல்கிறாங்க பொலிசு. வாரம் வாரம்னு சொல்லி போட்டு வரையில விடிய 6 மணிக்கு ஃபோன் பண்ண சொல்கிறாங்க, வந்து அங்கே என்ட்ரி போடுங்கன்னு சொல்லி. சரி நாங்கள் என்ட்ரி போட போனது, என்ட்ரி போட போனால் என்ட்ரி எடுக்கையில் இங்கே வந்து பார்த்துட்டு தான் என்ட்ரி எடுப்போம். திருப்பி இங்கே வந்துட்டாங்க. இங்கே வர எல்லாம் சனம் கொந்தளிச்சு கிராம சனமே அதில் நிற்குது. சுழியோடி பிள்ளைகள் அதை பார்த்துக்க ஜிஎஸ் வந்து சொன்னா நான் சொல்கிறேன் நீங்கள் தண்ணிக்கு
இப்போ அது மட்டும் இங்கே குளத்துல தேடி கொண்டு இருக்கிறாங்க.
ஓ நாங்கள் தேடி கொண்டு இருக்கோம்.
காலமே விடிய விடிய அடுத்த நாள் விடிய.
ஓ விடிக்காம ஜிஎஸ்கிட்ட போய் பொலிசுக்கு போயிட்டு நாங்கள் இறங்கி ஜிஎஸ் வந்து சொன்னால் நீங்கள் இறங்கி தேடுங்க, இறங்கி தண்ணிக்குள்ள இறங்கி தேடுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஜிஎஸ் சொல்ல பிள்ளைகள் தண்ணியில் இறங்கி பொடிகள் தேடுனது. தேடி பார்த்தா எங்களுக்கு தகவல் கிடைக்கல. அதுக்கு பிறகு நாங்கள் வேற இடத்துக்கு அறிவிச்சு திடீர்னு இழுப்பு வலை போட்டு இழுக்க இயலாது எல்லாம் கதைச்சி பேசி இப்போ இந்த வலை கொண்டாந்து போட்டு இழுத்து இழுத்து 4 தரம் இழுத்து போட்டு பார்த்தா அந்த இழுப்பு வலையில ஒரு சின்ன ஒரு துரும்பு இருந்தாலும் வரும்.
இழுப்பு வலையில இழுத்து பார்த்தா பொடி கிடைக்கல எங்களுக்கு. தண்ணிக்குள்ள தாண்டா பொடி தானே வரும், பொடி கிடைக்கல. அந்த வலையிலையும் வரையில புள்ள மிதக்கையும் இல்லை, 2 நாள் புள்ள ஆயிட்டு கிடைக்கல. இப்போ நாங்கள் என்ன இனி நாங்கள் திருப்பி கேம்புக்கு போவோம். இப்போ இந்த வலையில புள்ள அம்புடல இனி குளத்துல இல்லை புள்ள கேம்புக்குள்ள தான் வச்சிருக்கிறாங்க. அடிச்சு கொண்டு ஏதோ கேம்புக்குள்ள வச்சிருக்காங்க. எல்லாரும் கேம்புக்குள்ள தாட்டு இருக்கணும். போய் கேட்போம் கேம்புக்குள்ளாண்ட அங்கே முன்னுக்கு போக கதை ஒன்றும் திறக்கையில உள்ளுக்கெல்லாம் பூட்டிட்டு அப்பயும் சாமான் ஏற்றி கொண்டு தான் இருக்கிறாங்க. ஒரு தரம் முழிச்சு கொண்டே இருக்கிறாங்க. இப்போ கேம்புக்கு போக மாட்டேன் போகல அதாவது கேப்டன் நான் பெரிய வரேன் இந்தியாவில் போகிறதுக்கு காரில் போனவர். அவர்கிட்ட காரை மறிச்சு நாங்கள் திருப்பி கேம்புக்கே கொண்டு போனாங்க. கொண்டு போய் அவரை தான் ஃபோன் பண்ணி திருப்பி போலீஸ் அவரை தான் வர சொல்லி போலீஸ் வந்து எங்களை கூப்பிட்டு விசாரிக்கவும் இல்லை, அவரை கூப்பிட்டு விசாரிக்கவும் இல்லை. அந்த அடி வாங்கின பொடியனையும் அந்த கூட கூட்டி கொண்டு போய் வந்தார் கரைக்கு மச்சாங்கரை பொடியன் அவரையும் கூப்பிட்டு அந்த குளத்துல கொண்டு விசாரிச்சு போட்டு அவங்க போயிட்டாங்க. திருப்பி வந்து எங்களை மீடியாக்காரர் அவையெல்லாம் வந்து தான் திருப்பி அவையில வர சொல்லி திருப்பி கேட்டு 9-10 மணி 9 மணி ஆச்சு. அதுக்கு பிறகு நாங்கள் அனுமதி காட்டினாங்க, வாங்க நீங்களும் சேர்ந்து போயிட்டு
வெள்ளிக்கிழமை காலை 9 மணி.
இரவாயிட்டு அன்றைக்கு விடிஞ்சா சனிக்கிழமை நான் அந்த இரவு.
இரவாயிட்டு அன்றைக்கு வெள்ளிக்கிழமை இரவு 9 மணி.
அப்போ சரி என்று எல்லாரும் போய் கேட்போம், வாங்க சரி நீங்கள் ஒரு அனுமதி தாங்க இந்த கேம்பை பார்க்கறதுக்குன்னா நாங்கள் விடிய வந்து அவங்கள இராணுவத்தையும் தாரோம், உங்களோட ஆக்களையும் 2 பேர்த்த விடுங்க, காட்டுகளையும் செக் பண்ணுறதுக்கு இது தேடுறதுக்கும் கேம்புக்குள்ளே பார்க்கறதுக்கும் நாங்கள் அனுமதி தாரோம் வாரம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. சொல்லி போட்டு போய்க்கல 9 மணி இருக்கும். அதுக்கடையில சொல்லிட்டாங்க, இனிமே போட்டு குளத்துக்கரைக்கு நீங்கள் போகாதீங்க அப்படின்றாரு.
யார் சொன்னது?
ஒட்டிச்சுட்டான் ஓய்ச்சி குளத்துக்கு பக்கம் போகாதீங்கன்னுட்டாங்க.
ஒரு சாமி.
அப்போ நாங்கள் அன்றைக்கு இரவு நீ பிள்ளையெல்லாம் 3 நாளாக தேடி களைச்சி சுழி ஓடி தண்ணி கிழவை அந்த பிள்ளைய. அப்போ அன்றைக்கு பிள்ளைகள் குளத்துக்கு போயில்லை. விடிய காலமே எங்களோட மகன் வல்லம் தானே எங்களை நாங்கள் தொழிலுக்கு தானே போகிறது. அவர் குளத்துக்கு போக மட்டும் போயிருக்காரு பார்க்கறதுக்கு, வல்லத்துகளை வலையை பார்க்கணும் தானே.
சனிக்கிழமை விடிய காலமே.
ஓ ஓ சனிக்கிழமை காலையில.
சனிக்கிழமை காலமே.
அப்போ அதே மாதிரி சொல்லி போட்டு எங்கிட்ட சொல்லிட்டு அவங்க 12 மணிக்கு இரவு ஆட்டோ போயிருக்கு, ஆட்டோவில் போயிருக்காங்க. போலீஸ் சாமி கேம்புக்கு பின்பக்கத்தால குளத்துக்கரையால போயிருக்காங்க. அப்போ அதையும் தகவல் அறிஞ்சிட்டோம் நாங்கள்.
ஆமாம்.
சொல்லி போட்டு எல்லாம் கேட்டுட்டு இருக்கோம். இப்படி அங்கட மகன் நினைச்சிருக்கான் போயிருக்கான் குளத்தை பாக்குறதுக்கு. இப்படி அங்க போய் திரும்பி பார்த்துருக்கான், ராணுவம் நின்றுருக்கு குளத்துல. அவ்வளவு நாள் நிக்கல, இன்றைக்கு என்ன நின்றீங்க அப்படின்னு தான் இவன் போயிருக்கான் பாக்குறதுக்கு. போய் பார்த்தா அவங்க நிக்கிறாங்களாம் அப்படி குளத்து கரையில தண்ணி கரையில பொடி கிடக்கான். இப்படி ஒரு குளத்து அல்ப தண்ணியில இருக்கும், ஒரு அடி அல்ப தண்ணியில போட்டிருக்கு.
பொடி கண்டது ஆமியா? அப்ப
அவங்க நின்று பார்த்து கொண்டு இருக்கிறாங்க.
அதை பார்த்து கொண்டிருக்கிறேன் அதில் போனது.
அப்ப எங்களோட மகன் அவங்க நிக்கிறாங்கன்னு தான் என் மகன் போனது. அது இவங்க இரவு கொண்டு போட்டு அங்க சும்மா புதுனமா தாங்க ஏதோ மிதந்து வந்த பொடி மாதிரி பார்த்து கொண்டு இருந்திருக்காங்க. அப்ப இவன் போய் பார்த்துட்டு திரும்பி பார்த்துருக்கான், பொடி கிடந்திருக்கு. ஓடி வந்து எங்களை கூப்பிட்டு, அதுல எங்களை மகளை தான் கூப்பிட்டவன், அம்மா அம்மா இங்க வா கபிலன் கிடக்குறான். அப்ப எல்லாரும் கத்தி குளறி ஓடி ஓடி போய் அங்க பார்த்தா பொடி கிடக்கு. ஆமி என்ன எங்களை பொடிகளை கண்டுட்டு அப்படி அலற போட்டு ஓடிட்டான். திரட்டி போனவனுங்க, ஆனா ஓடிட்டான் ஆமி. அப்படியே அந்த பக்கத்தால ஓடி முன் பக்கம் கேட்டுக்கு போயிட்டான். அங்கால வரல. அப்போ பொலிசு உடனே திருப்பி பொலிசு அறிவிக்கிறாங்க. பொலிசு வரைக்கும் 1 நேரத்துக்கு பிறகு வந்தாங்க. பொலிசு வரைக்கல ஒரு 8, 8:30 பொலிசு வரைக்கல.
கிட்டத்தக்க வந்து அவங்க சொன்னாங்க, இனி ஒரு தடவை தண்ணிக்குள்ள இறங்கிறாங்க, தொட்டுறாங்க, அவங்க வரணும்னு சொல்லி. அது குரநல் வரணும், ஜட்ஜி வரணும்னு. அவர் வரையிலே 10 மணி ஆச்சு, 9:30 மணி இருக்கும். வந்ததுக்கு பிறகு தான் இப்போ வந்து ஆக்களை விட்டு அவங்க தூக்குனவங்க பொடியை தூக்கி குப்பரை
இப்போ பொடியை பார்க்க நீங்கள் பொடியில் என்ன அடையாளங்கள் இருந்தது? அடிகாயங்கள், காயங்கள்
இருந்தது. இப்போ நாங்கள் மட்டும் பார்க்க இல்லை, அவைகள் வந்து தான் திருப்பி தூக்குன தண்ணியை விட்டு தூக்கி தான் பொடியை அவைகளா தான் பார்க்க, அவைய தான் முத பார்த்துட்டு சொன்னவை.
ஆ.
உடனே போய் அந்த ஜட்ஜை வர சொல்லி அவங்களா போலீஸு ஜட்ஜு மீடியாக்காரரு அது கணக்க அரசாங்க வேலைக்காரர் இருந்தது.
ம், இல்லை.
அவ்வளோ பேரும் நிற்கத்தக்கனதான் பொதுமக்களும் 500-600 பேர்த்துக்கிட்ட அவ்வளோ பேரும் நிற்கத்தக்கனதான் அந்த பொடியை திருப்பி பார்த்தவைய.
ம்.
திருப்பி பார்த்த உடனே அவர் சொல்லிட்டாரு, எல்லாம் தடவி எல்லாம் பார்த்து அவர்கிட்ட உடுப்பு அரக்காச்சட்டை போட்டது அதெல்லாம் கூட இடையில பட்டன் எல்லாம் கலட்டி எல்லாம் பார்த்துட்டு சொல்லிட்டாரு, இவருக்கு மேடர் கேஸ் தான் நடந்திருக்கு, அடிக்காயம் தான் இருக்கு அப்படின்னு.
ம்.